சந்தேகங்களை எழுப்பும் வாக்காளர் நீக்கம். பாஜகவின் கைப்பாவைதான் தேர்தல் ஆணையம் என்று மீண்டும் ஒருமுறை நிரூபணம். எதிர்க்கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள்ல நேரடியா மோதுனா ஜெயிக்க வாய்ப்பில்லைன்னு பின்வாசல் மூலமா உள்ள நுழைய பாஜக கொண்டு வந்ததுதான் இந்த S I Rனு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல அவசர அவசரமா நடத்தி முடிக்கப்பட்ட சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தோட விளைவா வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து தொண்ணூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் மக்களோட வாக்குரிமை பறிக்கப்பட்டு ஜனநாயகத்தோட குரல் வள நெரிக்கப்பட்டிருக்கு. தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்ட வாக்குச்சாவடி மையங்களோட வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஆராய்ஞ்சா அதுல ஏகப்பட்ட முரண்கள் வெட்ட வெளிச்சமாகுது. இறந்தவங்க, போலி வாக்காளர்கள், இடம்பெயர்ந்தவர்களை நீக்கதான் இந்த S I Rனு பாஜக அரசு என்ன வேஷம் போட்டாலும் பொதுமக்களோட வாக்க பறிச்சு வாக்குரிமையை கேள்விக்குறி ஆக்குறது தான் அவங்களோட அஜெண்டான்னு இந்த டேட்டா மூலம் அப்பட்டமா தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற எழுபத்தைந்தாயிரத்தி பதினெட்டு வாக்குச்சாவடி நிலையங்களோட பட்டியலை ஆய்வு செஞ்சதுல பதினான்கு நிலையங்கள்ல வழக்கத்துக்கும் அதிகமான இளைஞர்களோட இறப்பு, முப்பத்தஞ்சு நிலையங்கள்ல அதிகமான பாலின பாகுபாடு, பெண்கள் அதிகமா வாக்குகளை இழந்திருக்காங்க. எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று வாக்குச்சாவடிகள்ல அசாதாரணமான வாக்காளர்கள் நீக்கம், எழுநூற்றி இருபத்தி ஏழுல அதிகமான இறப்பு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வாக்குச்சாவடிகள்ல அதிக இறப்பு விகிதங்கள், நானூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குச்சாவடிகள்ல நூறு சதவீத இறப்பு அடிப்படையிலான நீக்கம், ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான ஆப்சென்ட் வாக்காளர்கள், நூற்றி எழுபத்தி ரெண்டு பாகங்கள்ல நிரந்தரமாக இடம்பெயர்ந்த பெண்கள்னு இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள், குளறுபடிகள்னு நமக்குள்ள பல சந்தேகங்களோ கேள்விகளோ எழுது. பதினான்கு வாக்குச்சாவடிகள்ல ஐம்பது சதவீதம் மேல இறந்தவர்கள்ல பாதி பேரு ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிறாங்க. இது வழக்கமான மக்கள் தொகை கணக்குக்கே எதிரா இருக்கு. பொதுவா மக்கள் தொகை இறப்புகள்ல வயசானவங்க தான் அதிகமா இறப்பாங்க. ஆனா இங்க வயசு குறைஞ்சவங்க அதிக அளவுல இறந்தவங்களா சொல்றது எப்பேற்பட்ட பித்தலாட்டம். இதுதான் உங்க நிர்வாக நேர்மையா மோடிஜி? குறைஞ்சது ஐம்பது பெண்கள் நீக்கப்பட்ட வாக்குச்சாவடிகள்ல மொத்த நீக்கங்கள்ல எழுபத்தஞ்சு சதவீதம் இல்லனா அதுக்கும் மேற்பட்டது பெண்கள் தான். இப்படி முப்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் இருக்கிறதா தரவு காட்டுது. மேடையில முழங்குற பெண் உரிமையும் நீங்களே கேள்விக்குறியாக்குறதெல்லாம் உங்களுக்கே வந்த கை வந்த கலை. சராசரியா நீக்கப்பட்ட வாக்காளர் விகிதத்தை விட எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று வாக்குச்சாவடிகள்ல ரெண்டு மடங்கு அதிகமா, அதாவது இருநூற்றி அறுபதுக்கு மேல நீக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒரு நிலையத்துல இறப்பு காரணமா சராசரியா நீக்கப்பட்ட எண்ணிக்கையை விட மூணு மடங்கு அதிகமா நூற்றி எட்டுக்கு மேல வாக்குச்சாவடிகள் பதிவாகி இருக்கு. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு நிலையங்கள்ல இறப்பு காரணமாக நீக்கங்கள் வழக்கமான மக்கள் தொகை முறைகளை விட அதிகமா இருக்கு. சாகாதவங்களையும் இறந்ததா காட்டுற கொடுமையெல்லாம் என்னன்னு சொல்ல, பல வாக்குச்சாவடிகள்ல எல்லா நீக்கங்களும் இறப்புகள்னால ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு நீங்க கேட்கலாம். அதுதான் பாஜகவோட திட்டமே. இப்படி நூத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள்ல நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து போலிங் ஸ்டேஷன்ல நடந்திருக்கு. தேர்தல் நடக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து பொதுமக்கள், பிஎல்ஓக்கள் எல்லாரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி செய்வதறியாம செஞ்சுட்டு வரைவு வாக்காளர் பட்டியல்ல பல பேர் தங்களோட வாக்குரிமையை இழந்திருக்காங்க. இது வெறும் ட்ரெய்லர் தான். இனி வெளியாக போற இறுதி வாக்காளர் பட்டியல்ல இன்னும் என்னென்னலாம் காத்திருக்கோ, எத்தனை பேர் வாக்கு இழக்க போறோமோ. எனவே மக்களே, விழிப்புணர்வோடு இருங்க. உங்க வாக்குரிமையை இழக்காதீங்க. ஜனநாயகத்தோட குரலா தொடர்ந்து ஒலிச்சு இந்த சர்வாதிகார மன்னர்களை விரட்டி அடிப்போம்.